Hi students, welcome to Bio World twenty twenty channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா பயோபாட்னி உயிரி தாவரவியலில் வந்து ஆறாவது பாடம் சூழ்நிலையியல் கோட்பாடுகள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த பாடத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து என்னென்ன டாபிக் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டாபிக் பற்றி படிக்க போகிறோம். ஒன்று வந்து சூழ்நிலையியல், ரெண்டாவது வந்து சூழ்நிலையியல் காரணிகள், அடுத்து சூழ்நிலையியல் தகவமைவுகள், அப்புறம் கனி மற்றும் விதைகள் வந்து பரவுதல். இந்த மாதிரி நாலு டாபிக் பார்க்க போகிறோம். சரி, இதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரொடக்ஷன் பார்ப்போம். இப்போ சூழ்நிலையியல் என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூழ்நிலையியல் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, உயிரினங்களுக்கும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழலுக்கும் இடையே உள்ள தொடர்பினை பற்றி படிக்கக்கூடிய அந்த உயிரியல் பிரிவுக்கு தான் பேர் சூழ்நிலையியல் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இந்த தொடர்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கலாம் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட உயிரினமாக கூட இருக்கலாம். புரியுதுங்களா? ஒரு சூழலில் ஒரு தனிப்பட்ட உயிரினம் வாழ்ந்து அந்த உயிரினத்திற்கும் அதை சுற்றியுள்ள சூழலுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு உறவுமுறை என்ன அப்படிங்கிறத பற்றி கூட இருக்கலாம். அல்லது ஒரு உயிரித்தொகை, உயிரித்தொகைனா அந்த இனம் ஒரு கூட்டமாக இருக்கலாம். ஒரு மான் அப்படிங்கிறது ஒரு மான் கூட்டமாக கூட ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அந்த மான் கூட்டத்துக்கும் அதை சுற்றியுள்ள அந்த சூழலுக்கும் இடைப்பட்ட உறவுமுறை பற்றி சொல்லலாம். அல்லது குழுமம், குழுமம் அப்படிங்கிறது பல்வேறு வகையான விலங்கினங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கலாம். இப்போ வந்து மான் கூட்டம் மட்டும் இல்லாமல் முயல் கூட்டங்கள் இருக்கலாம், யானைகள் கூட்டம் இருக்கலாம். இந்த மாதிரி பல விலங்குகள் வந்து ஒரு இடத்துல உயிர் வாழ்கிறது. அதுவும் அதை சுற்றி இருக்கக்கூடிய சூழலுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவு முறை பற்றி படிக்கிறதும் சூழ்நிலையியல். அப்புறம் அது இல்லாமல் உயிர்மம் அல்லது உயிர்கோளம் அப்படிம்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் மட்டும் இல்லை, தாவரங்களும் வந்து இப்போ மனிதர்களும் வந்துடுறாங்க. மொத்தத்தில் அந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும், அது தாவரம், விலங்கு, மனிதன் வேறுபாடு இல்லாமல் எல்லா உயிரினங்களும் அந்த உயிரினங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையே உள்ள உறவுமுறை பற்றியும் படிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து படிக்கிறது தான் அந்த சூழ்நிலையியல் அப்படின்ட்டு வருது. புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த சூழ்நிலை அப்படின்னு என்றால் என்ன அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா? சரி, இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலையியல் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு பார்ப்போம். டாபிக் ஃபஸ்ட் ஒன் சூழ்நிலையியல் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சூழ்நிலையியல் அப்படின்னா என்ன, அந்த வார்த்தை எப்படி அப்படின்னா, அந்த ஐகோஸ் அப்படின்னா வீடு, அதாவது குடியிருப்பு, இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோகஸ் அப்படின்னா படித்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த இரண்டு சொற்களும் சேர்ந்து தான் நமக்கு அந்த சூழ்நிலையியல் அப்படின்னு வந்துச்சு. இதை வந்து யார் சொன்னா அப்படின்னா இந்த ரைட்டர் ரைட்டர் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த வார்த்தையை வந்து முன்மொழிஞ்சிருக்காரு. புரியுதுங்களா?
இந்த சூழ்நிலையை பற்றி பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரையறை எர்னஸ்ட் ஹெக்கேல் அப்படிங்கிறவர் வரையறை கொடுத்தார். புரியுதுங்களா? இதை வந்து முதல்ல வந்து முன்மொழியப்பட்டு அறிமுகப்படுத்தினவர் யார்? ரைட்டர். ஆனால் அந்த சூழ்நிலைகளுக்கு வந்து வரையறை கொடுத்தது யார்? எர்னஸ்ட் ஹெக்கேல் அப்படிங்கிறவர் தான் அதுக்குரிய வரையறை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ அது இல்லாமல் சில அறிவியல் அறிஞர்களுடைய பேர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அலெக்சாண்டர் வான் ஆம்போல்ட், இவர் வந்து என்ன சூழ்நிலையியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். இது ஒன் மார்க்கில் கேட்கலாம். சூழ்நிலையியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டால் அலெக்சாண்டர் வான் ஆம்போல்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்கால சூழ்நிலையின் தந்தை, அவர் பழசு, இவர் யார்? புதுசு. தற்கால சூழ்நிலையின் தந்தைன்னு கேட்டால் யூஜின் பி ஓடம். அப்புறம் வந்து இந்திய சூழ்நிலையியலின் தந்தை யார்? மிஸ்ரா. நம்ம ஃபோட்டோவில் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் நம்ம இந்திய நாட்டினுடைய சூழ்நிலையியலின் தந்தை. அப்போ ஒன் மார்க்கு, இதில் மூணு ஒன் மார்க் இருக்குது பார்த்துங்க. சு வெறும் சூழ்நிலையியல் தந்தைன்னு கேட்டால் அலெக்சாண்டர், தற்கால சூழ்நிலையின் தந்தைன்னு கேட்டால் யூஜின் பி ஓடம், நம்ம இந்தியாவினுடைய சூழ்நிலையின் தந்தைன்னு கேட்டால் மிஸ்ரா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் குழப்பங்கள் வந்துடக்கூடாது பார்த்துங்க. சரி, இப்போ இந்த சூழ்நிலையியலினுடைய வரையறை என்ன, வரையறை வந்து என்னென்ன யார் யார் கொடுத்துருக்காங்க. இப்போ ரைட்டர் இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் என்ன வரையறை கொடுக்குறாரு? அதாவது இயற்கை வாழிடங்கள் அல்லது உறைவிடங்களில் உள்ள உயிரினங்களான தாவரங்கள், விலங்குகளை பற்றி படிப்பு படிக்கக்கூடிய பிரிவு அறிவியல் தான் என்னது? சூழ்நிலை இயல் அப்படிங்கிறாரு. அதாவது இயற்கையான வாழிடங்களில் அல்லது அந்த உறைவிடங்கள் வாழிடங்கள் எல்லாம் ஒன்று தான், புரியுதுங்களா? அந்த உயிரினங்களை பற்றி, அந்த உயிரினங்கள் தாவரமாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும், அந்த உயிரினங்களை பற்றி படிக்கிறது மட்டும்தான் சூழ்நிலையியல் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? அடுத்து எர்னஸ்ட் ஹேக்கல் என்ன சொல்கிறாரு? உயிரினங்களை மட்டும் பற்றி படிக்கிறதில்ல, அதோட அவற்றினுடைய சூழலுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவுகளை பற்றி படிக்கிறது தான் சூழ்நிலையியல் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? ரெண்டு பேர்த்துக்கு என்ன வித்தியாசம்? இவர் வந்து இயற்கை சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், அது தாவரமாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும், அதை பற்றி படிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எர்னஸ்ட் ஹேக்கல் வந்து கொஞ்சம் ஒருபடி மேலே போய் அந்த உயிரினங்கள் மட்டும் படிக்காமல் அந்த உயிரினங்கள் சுற்றி இருக்கக்கூடிய சூழல், அதுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவு முறைகளை பற்றி படிக்கிறது தான் சூழ்நிலை இயல் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. புரியுதுங்களா? ஸோ அந்த ரெண்டு அந்த வரையறை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதா? சரி, இப்போ அந்த சூழ்நிலையியல் அப்படிங்கிறதுல படிகள் என்னென்ன படிநிலைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம் இப்போ. சரியா? சூழ்நிலையினுடைய படிகள் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. தனி உயிரினம் ஃபஸ்ட்டு, அந்த உயிரினங்கள்லாம் வந்து மொத்தமாக சேர்ந்தால் அது என்னது? உயிர் தொகை. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? தனி உயிரினம்னு என்ன? ஒரு மான் ஒரு இடத்துல வாழுதப்பா, அது தனி உயிரினம். உயிரி தொகைன்னு என்ன அர்த்தம்? ஒரு மானுக்கு மேலே ஒரு பத்து மான்கள் கூட்டமாக இருந்தால் அது உயிரி தொகை. குழுமம் அப்படின்னு என்ன? மான் மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல என்ன இருக்குது? ஒரு யானை கூட்டம் இருக்குது, ஒரு முயல் கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் அது என்னது உங்களுக்கு? குழுமம். அடுத்து சூழல் மண்டலம் அப்படின்னா இங்கே உங்களுக்கு என்ன வருது? தாவரங்களும் சேர்ந்து வந்துடும், விலங்குகளும் சேர்ந்து வந்துடும், எல்லாமே சேர்ந்தது. அப்புறம் நிலப்பரப்பு. அப்புறம் வந்து இது வரைக்கும் பார்த்தது உயிரினங்கள். அடுத்து என்னது? நிலப்பரப்புன்னது ஒரு உயிரற்ற காரணி, சுற்றுச்சூழல். அதுவும் சேர்ந்தால் அது நிலப்பரப்பு, எல்லாம் சேர்ந்து உருவாகுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த மானு, முயல் இது எல்லாமே தாவரங்கள் எல்லாம் சேர்ந்து வர்றப்ப உயிர்மம் உருவாகுதா? சரி, இந்த உயிர்மம் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்பு என்னது நமக்கு? உயிர்கோளம். அதான் பூமி. புரியுதா? பூமி எப்படி உருவாகுது அப்படின்னா ஒரு தனி உயிரினம் வந்து என்ன செய்யுது? அப்படியே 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 படிப்படியாக என்ன ஆகுதுங்கிறாங்க, அதனுடைய குரூப்பை வந்து அதிகரித்து அதிகரித்து அந்த உயிரினம் உயிரற்ற காரணியோடு சேர்ந்து நம்மளுடைய பூமியை வந்து ஒரு உயிர்கோளமாக மாற்றுகிறது. இது வந்து அதனுடைய படிநிலைகளாக சொல்லியிருக்காங்க. புரியுதா? சரி, இப்போ சூழ்நிலை படிகள் அல்லது சூ உயிரினங்களுடைய சூழ்நிலை படியியல் படிகள் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, சூழலோடு உயிரினங்கள் செயல்படுவதால் உயிரினத் தொகுதிகளாகும். உயிரினத் தொகுதின்னா என்ன அர்த்தம்? சுற்றுச்சூழலோடு வாழணும், அதோட செயல்படுறதுனால அதுக்கு பேர் உயிரினத் தொகுதிகள் அப்படிங்கிறாங்க. அந்த படிகள் நிலை அமைப்பு அடிப்படை அலகு ஒரு தனித்த உயிரினம். என்னுடைய அடிப்படை அலகுன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? தனி உயிரினம். அதானே கீழே இருக்கக்கூடியது சூழ்நிலை இயலினுடைய படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய அடிப்படை அலகு அப்படின்னு கேட்டால் அது என்னது? தனித்த உயிரினம். புரியுதுங்களா? சரி, அந்த படிகள் தான் உங்களுக்கு சைடில் இதெல்லாம் நம்ம கொடுத்தாச்சு, பார்த்துக்குங்க. சரி, அடுத்து வந்து சூழ்நிலையினுடைய வகைகள், அதனுடைய வகைகள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சூழ்நிலையினுடைய வகைகள் என்ன அப்படின்னா முக்கியமாக வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து சுய சூழ்நிலை மற்றும் கூட்டு சூழ்நிலை அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சுய சூழ்நிலையியல், கூட்டு சூழ்நிலையியல். சுய சூழ்நிலையியல்னா என்ன அப்படின்னா ஒரு தனி சிற்றினம் சூழ்நிலையியல் சுய சூழ்நிலையியல் எனப்படும். இது சிற்றின சூழ்நிலையியல் என்றும் அழைக்கப்படும். அதாவது ஒரு தனி சிற்றினம், ஒரே ஒரு சிற்றினம் வந்து இருக்கணும் ஒரு இடத்துல, அதை அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழலோட இருக்கக்கூடிய உறவு முறையை பற்றி படிக்கிறது சுய சூழ்நிலையியல். சுயம்னா என்ன அர்த்தம்? தனித்து, தனித்த அப்படின்னு அர்த்தம். கூட்டு சூழ்நிலையியல் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட புரியுதுங்களா? அதுக்கு மேற்பட்ட உயிர் தொகை அல்லது உயிரின குழுமம் சூழ்நிலையியல், அது வந்து கூட்டு சூழ்நிலை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு இனம் மட்டும் இல்லாமல் நிறைய இனங்கள். இப்போ ஒரு இடத்துல வந்து தாவரங்களே எடுத்துங்க, செம்பருத்தி செடி இருக்குது. செம்பருத்தி செடி மட்டும் இருந்தால் அது வந்து எனது சுய சூழ்நிலை. அந்த செம்பருத்தியோட மற்ற தென்னை மரம், வேப்ப மரம் இந்த மாதிரி எல்லாமே இருந்தால் அது என்னது? கூட்டு சூழ்நிலையியல். அவ்வளோதான். புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டு சூழ்நிலை சமுதாய சூழ்நிலைன்னு கூட அழைக்கலாம். புரியுதுங்களா? இந்த சூழ்நிலையில் தன்னுடைய துறையில் வந்து ஏற்பட்ட பல்வேறு முன்னேற்றங்கள் மற்றும் வளர்ச்சிகளின் விளைவாக புதிய பரிமாணங்களும் வகைகளும் தோன்றின. மூலக்கூறு சூழ்நிலை என்னென்ன சூழ்நிலை வருது பாருங்க. இப்போ ரீசெண்டாக வந்தது மூலக்கூறு சூழ்நிலையியல், சூழ்நிலையியல் தொழில்நுட்பம், அப்புறம் புள்ளியியல் சூழ்நிலை, அப்புறம் சூழல் நச்சியியல், இதெல்லாம் வந்து வந்த துறைகள். இப்போ வந்து ரீசெண்டாக வந்த துறைகளாக நம்ம எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து இது வரைக்கும் பார்த்தது ஒரு மூணு டாபிக் பார்த்துருக்கோம். அடுத்த டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you very much students.